அதே போல கஷ்டமான காலம் உள்ளம் கையில நெருப்பு கங்கல யாருக்காச்சும் வச்சு போறேன் எவ்வளவு நேரத்துக்கு வைக்க போறோம் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் யாருக்கும் வைக்கல சொன்னாங்க அப்படிப்பட்ட பிசினாவுடைய பசாதுடைய காலம் வரும் அந்த காலத்துல இமான பாதுகாக்கிறது கஷ்டம் இன்னைக்கு பாருங்க பள்ளிக்கு வெளியிலயும் பிசினா பஜார்லயும் பிசினா வீட்டுலுக்கும் பிசினா அதை தாண்டி ஒரு புறம் சொல்றதாக இருந்தா மஸ்ஜி வந்து முழு உலகமும் கையில துருங்கி தரப்பட்டு நதி நன்மையானது ஒரு புறம் இருக்குது கெட்டையானதுக்கு யூஸ் பண்றதுதான் பாவம் இன்னைக்கு அதை எடுத்துக்கொண்டு மசிதலுக்கு வந்தும் படம் காக்குறார்கள் பாட்டு கேட்கிறார்கள் அதை மஸித்ல வந்து கிண்டி கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் வைக்கிறாங்க

ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருப்பாங்க அந்த நடந்து கொண்டிருக்கிறவங்களை விட உட்கார்ந்து இருக்கிறவர்கள் அமர்ந்திருப்பவர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள் ஏன் நடக்கிறவங்க சித்தனால மாட்டி கொள்வாங்க நின்டுறவங்க அதை விட பித்னா குறவுல இருப்பாங்க இஸ்லாம்வர்களே சகோதரர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடு சொன்னாங்க வல் மாஷி ஃபீஹா கைரும் مِن அஸ்ஸாயி சொன்னார்கள் ஒரு கூட்டம் நடந்து போவாங்க நடந்து போற கூட்டத்தை விட ஓடி போற ஒரு கூட்டம் விற்பாங்க ஓடி போவாங்க அவங்க சொன்னாங்க சல்லா அலுவலம் அந்த ஓடி போற ஆட்களை விட நடந்து போறாங்களே இவங்க அந்த காலத்துல சிறந்தவளாக வைப்பாங்க இவங்க தான் சிறந்தவங்க ஏன் தெரியுமா ஓடி போறவர் அவசரமா சிக்னால மாற்றிக் நடந்து போறவரு மெதுவா சிக்னால மாற்றிக் கொள்வாரு அதனால் அவர்களை சோதரே கொஞ்சம் அதிக பாருங்க எப்படி ஹதி சபியான்னு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஹதீஸ் இல்லையே நானும் நீங்களும் கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா நடக்கேலாம் நடந்தா உட்காரலாம் உட்காந்தா ஓடலாம் எங்க இருந்தாலும் சித்னா சொல்லிட்டு சொல்லலாளு சொல்லுன்னு சொன்னாங்க அந்த காலத்துல அந்த கிச்சனாவ சித்தினா நடக்குதான்னு சொல்லி யாராச்சும் எட்டி பார்க்குறாங்கன்டா எட்டி பார்த்தாங்கண்டா அவங்கள பிடிச்சால மாற்றிக் கொள்வாங்களோ ஆணவோ எவ்வளவு பயங்கரமான கிருஷ்ண யராச்சி சிச்சனை நடக்குதா சிச்சனா நடக்குதா என்று எட்டி பார்த்தாங்கன்றவைங்க எட்டி பார்த்தாங்கன்றவைங்கிற அவனும் சித்திரனால மாற்றி கொள்வாங்க சொல்லிவிட்டு சலம் வாழேசலம் அருமஜ் அந்த ஒரு அழகான புத்துமதியை சொன்னாங்க சொன்னாங்க இப்படிப்பட்ட காலம் வந்தா இப்படி நேர்ந்தா உமன் யுவஜத மல் தன் அவன் மாவன் பல்ஜிகி புகாருடைய ரிவாயத்

அந்த இடத்தை நீங்க எடுத்து அப்படியே ஒழிங்கங்கபத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க जनाबவர்களே சகோதரர்களே முஸ்லிமுடைய ரிவாயத்துல வந்திருக்குது தொடர்ச்சிய இதே மாதிரி ரிவாயத்துல சுபஹானல்லாஹ் நபிகள் ரஸூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இப்படி பித்னாக்கல் வந்தா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க ஃ فاذا வகாத் இப்படி பித்னாக்கலை பார்த்தா நீங்க கண்ணால பயந்தா இப்படி பித்னாக்கலை நிகழ்ந்தா உங்களுடைய ஈமானை பாதுகாக்கிறதுக்குரிய வழி என்ன தெரியுமா உங்களுடைய ஈமான உங்களோட அமலை உங்களோட ஈமான உங்களோட இஸ்லாத்த பார்த்து பாதுகாக்கிறதுக்குரிய வழி என்ன தெரியுமா பமன் கானலகு இபுலுன் பல்கல் ஹக் பிவிலிஹி யாசேயாசி அந்த காலத்துல அப்படியான கிருஷ்ணாவுடைய காலத்துல ஒட்டக மந்த இருக்கும் என்று சொன்ன ஒட்டக மந்த அதுல அப்படியே நீங்க சேர்ந்துக்கோங்க ஒட்டக மந்தையில ஒட்டகத்தோட இருங்க ஏன்லதாசன் சொன்னாங்க ஒட்டகம் வளர்க்குற நேரத்தில் பண்ணைகள் வளர்க்கிற நேரத்தில் யாரும் நீதி கிட்ட வச்சிக்க அது ஒரு ஓரப்புறமா யாரும் இல்லாத இடத்துல மக்கள் கொழகாத இடத்துல வச்சுதான் ஒட்டக பண்ணைகள் ஆற்று பண்ணைகள் ஆற்று மந்தைகள் இருக்கும் சலதாசன் சொன்னாங்க அப்படியான கிருச்சினாவுடைய காலம் வந்தா நீங்க என்ன தெரியுமா செய்ய அப்படியான ஒட்டக மந்தைகள் இருந்தா அந்த ஒட்டக மந்தைகள்ல நீங்க சேர்ந்து அதோட இருந்துருங்க

பூமியும் இல்ல இவர் என்ன செய்யறையான சூழல்லாம் இன்னைக்கு எங்களுக்கு தானே பயன் பண்ணினாலும் சந்தேகம் வராது நாங்க கேள்வி கேட்கறதுக்கும் ரெடி இல்லை கேள்வி எழுப்பி எழுப்பி சொல்லணும் மேலானவர்களே சகோதரர்களே சஹாபாக்கள் கேட்டாங்க இப்படி எல்லாம் எப்படி எப்படியுமான பாதுகாக்கிற யார சொல்லல ஒட்டா மந்தையும் இல்ல ஆட்டு மந்தையும் இல்ல பூமியும் இல்ல இதுமான பாதுகாக்கிறதுக்கு அப்படியான இடம் ஒன்று இல்ல யார சொல்லல அப்படி இல்ல அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்யற

சொன்னாங்க அப்படி அடிச்சாச்சு அப்படி நீங்க உங்களோட கல்லுல வாழ அடிச்சாச்சு முடியுமான அளவு உங்களுடைய ஈமான பாதுகா பாதுகாக்க ஏழுமான இடத்துக்கு போயிட்டு நீங்க முடியுமான அளவு ஈமான பாதுகாத்துக் கொண்டதான் சொல்லுங்க மேலானவர்களே சகோதரர்களே இப்படிப்பட்ட சிக்கன இன்றைக்கு எங்களுக்கு ஈமான பாதுகாக்கிற சிக்கனே இல்லை நாங்கெல்லாம் நினைக்கிறோம் சொல்லுட்டா இவாத செஞ்சுட்டா காசு கொடுத்துட்டாடுகளே இது நாங்கோட விக்கிரம் தான் ஆனா ஒழுங்கான ஈமான் வாரண்டா ஒழுங்கான பாவத்திலே பாதுகாக்கிறன்டா ரொம்ப கஷ்டம் அதுக்கு முதாகதா செய்யணும் அதுக்கு தியாகம் செய்யணும் அந்த ஈமானை பாதுகாக்கிறதுக்கு நாங்க ரொம்ப தியாகம் செய்யணும் ஒவ்வொரு உண்மை வாப்படை உள்ள சிலையும் எந்த பிள்ளைய எப்படி வளர்க்குறேன்னு யோசனை பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு உண்ம வாப்படையும் கண்ணீர் நான் எப்படி வளர்க்கிறேன் இவ்வளவு கிச்சினா இவ்வளவு பிரச்சனை வீட்டுக்கு வெளியே இறங்கலாம் பாடசாலைகளுக்கு பாதையில அனுப்பலாம் கிளாஸ்க்கு அனுப்பலாம் எங்கேயுமே அனுப்பலாம் பயங்கரமான கிச்சினா பயங்கரமான சோதனை பிள்ளை நான் எப்படி வளர்க்குறேன் ஒவ்வொரு உமா வாப்பக்கும் நீக்கிற கவலை இருக்கா ஒவ்வொரு உமா வாப்பக்கும் இந்த கவலை வரணும் கணவர்களே சிவந்தர்களே பிள்ளையை பெற்றுட்டு அப்படியே சும்மா போற போக்கள் விட்டுட்டு வந்தா அமானிதம் அல்லாட்டனால பதில் தள்ளணும் நாங்க பௌத்தா போனதுக்கு பின்னால நாங்கள் மண்ணுக்கு கீழால் சென்றதன் பின்னால் உங்களுடைய பிள்ளைகள் பூமிக்கு மீனால் ஈமானோட வாழணும் இன்னைக்கு எதோ கொடுக்கிறோம் சயன்ஸை கொடுக்குறோம் கோமஸை கொடுக்குறோம் சுகான நான் சொல்ல வரல நீங்க படிப்பை கொடுக்கவானும்பி படிப்பை கொடுங்க படிப்பை கொடுக்குறதோட இமானம் கொடுங்க இமானம் கொடுங்க ஈமான் பிள்ளையுடைய ஒழுக்கத்தை பாதுகாக்கும் பிள்ளையருடைய மானத்தை பாதுகாக்கும் பெற்றோருடைய மானத்தை பாதுகாக்கும் ஈமானம் கொடுக்கல்ல உலகத்துல எல்லா கல்வியையும் கொடுத்தோம் நீங்கள் எதிரையோ வாபம்மா தலைக்கு மேல கையை வச்சு சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறாங்க அதை

உயிர் உயிர் இருக்கும் வரைக்கும் சம்பாதிப்பார் உடம்பில் எவ்வளவு உயிர் இருக்கிறதோ அது வரைக்கும் சம்பாதிப்பார் உயிர் போனதுக்கு பின்னால அல்லாவிடத்துல பணம் செல்லுபடி ஆகாது சொத்து செல்வம் செல்லுபடி ஆகாது என்னட வாகனம் செல்லுபடி ஆகாது ரப்புக்கு முன்னால் செல்லுபடியாக கூடிய ஒன்று அது ஈமான் மாத்திரம் தான் ஈமான் தான் அதனால சகோதரர்களே பெற்றோர்களே நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு ஈமான கொடுப்போம் சிறிய வயசுல இருந்தே ஈமான கொடுக்கணும் சின்ன வயசுல ஈமான கொடுக்கணும் ஈமானோட வளர்க்கணும் குரானோட வளர்க்கணும் மசிதோட வளர்க்கணும் மசிதோட வளர்க்கணும் அல்லாஹ் குரான்ல ஈமான தியாகம்